Hi viewers, welcome to vlogs of Mano. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ ஒன் ஃபுல் டேக்கான routine vlog video தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கடலை சட்னி பண்ணியிருந்தேன் தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்காக. அதே கடலை சட்னி கொஞ்சம் சேர்த்தியே வச்சுருந்தேன், மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. பொரியல் மட்டும் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதனால் அவரைக்காய் வச்சு அவரைக்காய் பொரியல் பண்ணலான்ட்டு அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமான வெயில், எப்படியும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டிகிரிஸ்க்கு மேலே தான் இருக்கும். நார்மலாக லேடிஸ்க்கே தெரியும் கிச்சனுக்குள்ளே நம்ம சமைக்க உள்ளே போனோம்னா எப்படி இருக்கும்ட்டு. அப்போதைக்கு இருக்கிற டெம்பரேச்சருக்கு ஃபுல்லாக வேர்த்து போய் நம்ம நனைஞ்சு தான் போவோம். அதனால தான் வந்து இப்போ பெரும்பாலும் நான் என்ன பண்ணுறதுன்னா காலையில் வைக்கிற குழம்பே மத்தியானத்துக்கும் சேர்த்து வச்சு விட்டுருது. ஏன்னா குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் மத்தியானத்துக்கும் சேர்த்தே வச்சு விட்ருவேன். பொரியல் மட்டும் ஏதாவது பண்ணணும்னா அந்த ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த டைமில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு கிச்சன் விட்டு வெளியே வந்துடுறது வேகமாக. அது மட்டும் இல்லை, இந்த வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு என் பெரிய பையன் மூணு பேர்த்துக்குமே இந்த பழைய சாப்பாட்டுக்கு பயங்கர ஒரு போட்டியாக தான் இருக்கும். குழம்பு சாப்பாடு சாப்பிட்றத விட இப்போ இந்த பழைய சாப்பாட்டு தான் காம்படிஷன் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. வெயில் டைமில் இந்த சாப்பாடெலாம் மென்று சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பாடெலாம் கரைச்சி வச்சிட்டோம்னா நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா குளுக்குளுன்னு இருக்குது. முதல் நாள் மத்தியானம் காட்டு யானை அரிசியில் சாப்பாடு வச்சுருந்தேன். அந்த சாப்பாடு மீதி இருந்தது. ஸோ நைட் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூனுக்கு வந்து இந்த சாப்பாடு வந்து அப்படியே புளிச்சு போச்சு. ஸோ அதனால் தயிர் ஊற்றி நல்லா கரைச்சிட்டேன். இது வந்து நம்ம பழைய சோறுக்கெலாம் வந்து ஒயிட் ரைஸுக்கெலாம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சு கரைச்சி குடிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி கம்பஞ்சோறு அந்த மாதிரி தயிர் ஊற்றி குடிப்போம். அதே மாதிரி தான் இந்த சாப்பாட்டுக்குமே இருக்கும். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த அவரைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ ஃபைனலாக வந்து முடிக்கும்போது இந்த தேங்காயெல்லாம் திருவி வச்சது அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து நான் திருவுறதெல்லாம் கிடையாது, மிக்சியில் அரைச்சி வச்சது அப்படியே போட்டு எல்லாம் கிளறி விட்டு முடிச்சிட்டேன். லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். முட்டை வந்து ஆம்லேட் போடுறதுக்காக வச்சுருந்தேன். சரி, ஆம்லேட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கிரைண்டரில் அந்த அரிசிலாம் போட்டு ஆட்டிடலாம், கம்பு ஊற வச்சுருந்தேன், அதெல்லாம் போட்டு ஆட்டிடலாம் அப்படின்ட்டு அதை போட ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து அரிசி உளுந்து எடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஹாஃப் கேஜி மெஷர்மெண்ட் தான். அரிசி வந்து அரை கிலோ அரிசி தான் எடுத்தேன். ஏன்னா ஒரு மூணு நாளில் ஊருக்கு கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சு. நிறையா போட்டு வச்சாலும் வீணாக தான் போகும். அதனால கம்மியான அளவு தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு தோசை ரெடி பண்ணுறதுக்காக தான் கம்பு அவல் இது ரெண்டையும் எல்லாம் ஊற வச்சது அதை தனியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு, அப்புறம் இங்கே தோசை மாவுக்கு வந்து இந்த இட்லி சாரி அந்த இட்லி அரிசியும் உளுந்து போட்டு ஆட்டுறேன் இல்லைங்களா. ஸோ அதில் இருக்கிற கொஞ்சம் மாவை எடுத்து இந்த கம்பு ஆட்டி வச்சேன்னா அதில் உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ அன்றைக்கி ஆக்சுவலாக வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த புளிச்ச மாவு இருந்தது, ஏற்கனவே தோசை மாவே கொஞ்சம் புளிச்சது இருந்தது. ஸோ அந்த மாவோட வந்து இந்த கம்பை தனியாக அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன்னா ம மத்தியானத்து நைட் மத்தியானம் தான் அரைச்சேன். ஒரு அதான் ஒரு பன்னெண்டு மணி அந்த டைமில் தான் அரைச்சேன். வெயில் டைமுங்கிறதுனால நல்லாவே புளிச்சுக்கும். ஸோ பிரச்சனை கிடையாது.
ஏற்கனவே கொஞ்சம் புளிச்ச மாவு ஆல்ரெடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது. அந்த மாவில் இந்த கம்பு போட்டு அரைச்ச மாவை ஊற்றிட்டேன். அதோட இப்போ அரைச்ச அந்த அரிசி மாவு, அரிசி உளுந்து அந்த மாவுமே எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் உப்பு எல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்து போட்டுக்கலாம். நான் வந்து சோளம் கம்பு அதெல்லாம் அரைக்கும் போது கூட இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து ஆட்டி எடுப்பேன். லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஈவினிங் டைம் ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரி டைமில் வந்து மாடி தோட்டத்துக்கு வந்தேன். ஏன்னா ரொம்ப நாளாக மாடி தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணவே இல்லை. ஏன்னா வெயில் வேறு ஓவராக இருக்குது. ஸோ அதனால் மாடியில் வந்து அதிக நேரம் வந்து நிற்கவும் முடியறதில்ல. காலையில் வந்து நின்று வேலை செய்யலாம், ஏதாவது க்ளீன் பண்ணலாம், கொஞ்சம் எல்லாம் மாற்றி செடியெல்லாம் மாற்றி வைக்கலாம்னு நினச்சாலும் வெயில் வந்து விட்டு வைக்க மாட்டேங்குது. எட்டு மணிக்கு வந்தாலுமே வெயில் வந்து சுள்ளுன்னு அடிக்குது. அதுக்கு மேலே நின்று செய்யவும் முடியறதில்லை. ஏன்னா டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்னால் அதுக்கு மேலே நின்று நம்மளால செய்ய முடியாது. ஈவினிங் டைம் தான் வருவேன். அன்னைக்கு வந்தேன் சரினா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அன்னைக்கு கம்மியாக தான் இருந்துச்சு டே டைம்லேயே. ஸோ ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வெயில் ரொம்பவும் கம்மி கிடையாது, கொஞ்சம் கம்மியாக இருந்தது மற்ற நாளை காட்டிலும். ஸோ அந்த ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி டைமுக்கு தான் வந்தேன். சரி வந்துட்டு நம்ம மொதல் நாள் வந்து நர்சரியில் அந்த மணி பிளான்ட் ஒன்று வச்சிருக்கேன் நான் ஆல்ரெடி. இது வந்து கொஞ்சம் அந்த லைட் கலரில் இருக்கும், லைட் க்ரீன் கலரில். ஸோ அந்த மணி பிளான்ட் வந்து மாற்றி வைக்கலாம், தொட்டியில் வாங்கிட்டு வந்ததை வந்து தொட்டியில் மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி சரி அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஒரு வச்சிருந்த தொட்டியில் அந்த பா பார்த்தீங்கன்னா அந்த பவுல் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது ஆக்சுவலாக வீட்டில் வந்து ஆல்ரெடி ஒரு வாஷ் பேஷனாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதை நம்ம எடுத்துட்டு வீட்டில் வந்து அந்த பீங்கான் மாதிரி வாஷ் பேஷன் மாட்டிட்டோம். ஸோ அது வந்து வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு அதில் வந்து அந்த பவுல் மாதிரி இருக்குதுங்களா, அதில் வந்து சரி மண்ணெல்லாம் கொட்டி செடி வச்சுருந்தோம். ஆனால் அதில் வந்து புதினா நட்டு வச்சுருந்தோம். அப்புறம் வந்து அவரை செடி வந்து அதுவாக தானாக வளர்ந்துச்சுன்ட்டு கொடியெல்லாம் ஏற்றி விட்டோம். அதில் பூவும் வைக்கல, காயும் வைக்கல. பார்த்தா ஒரு நாலு மாசமா அப்படியே தான் இருந்துச்சு. சுத்தமாக ஒரு வளர்ச்சியான இலையெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி அதெல்லாம் பிடுங்கி போட்டு மொத்தமாக எல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மண்ணை வந்து மறுபடியும் கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணலான்ட்டு கொஞ்சம் இந்த உரமெல்லாம் சேர்த்திருந்தேன். இந்த மண்ணுக்குள்ளே கொஞ்சம் கோகோ பீட்டு, அப்புறம் வந்து மண்புழு உரம், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், அப்புறம் கொஞ்சம் காஞ்ச இலை, இதெல்லாம் வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தொட்டியில் மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு அதை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி லைட் கலர் மணி பிளான்ட் எங்கிட்ட முன்னாடி இல்லை, டார்க் கலரில் அந்த மணி பிளான்ட் இருக்கும், சாதாரண வைப்போம் இல்லைங்களா, அது இருந்துச்சு. இந்த மாதிரி லைட் கலர் வந்து நான் ஒரு டைம் இந்த மும்பை போயிருந்தேன். அங்கே வந்து அந்த ஏர்போர்ட்டில் வச்சுருந்தாங்க நிறைய செடி இந்த மாதிரி லைட் கலர்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. அதோட இந்த டார்க் கலர் மணி பிளான்ட்டும் சேர்ந்தே வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டு கலர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ அதை பார்த்து எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு. சரி நம்ம இந்த மாதிரி ஒரு கலர் வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு அதை போய் நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன். அதோட ஊருக்கு போகிறதுக்காக அங்கே கொண்டு போய் எடுத்துகிட்டு போகிறதுக்காக ரோஸ் செடியுமே ஒரு ரெண்டு மூணு வாங்கியிருந்தேன். அதையுமே வந்து கீழே வச்சுருந்தேன். அதை வந்து ஊருக்கு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு, காரில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு. அதோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தொட்டி வச்சுருந்தேன். இன்னொரு தொட்டிக்கு வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆல்ரெடி இந்த ஸ்பைடர் பிளான்ட் ஒன்று வச்சுருந்தது கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துக்குச்சு. ஸோ அதில் இருக்கிற ஒரு போர்ஷன் மட்டும் அந்த ஸ்பைடர் பிளான்ட்டை கொஞ்சம் பிச்சு அந்த குட்டி செடியில் குட்டி தொட்டியில் வந்து அப்படியே அதை நட்டு வச்சுட்டேன். அந்த ஸ்பைடர் பிளான்ட்லேயே அந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையுமே வச்சுருந்தேன். அதெல்லாமே ரொம்ப ஓவராக வளர்ந்துருச்சு. அந்த ஸ்பைடர் பிளான்ட்டே வரத்துக்கு இல்லாமல் தடுத்து வச்ச மாதிரி இருந்தது. ஸோ அந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் பிடுங்கி போட்டு வெறும் ஸ்பைடர் பிளான்ட் மட்டும் இந்த பெரிய செடியில் இருக்கிற மாதிரி பெரிய தொட்டியில் இருக்கிற மாதிரி போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் பாருங்கள் மணி பிளான்ட்டும் இந்த ஸ்பைடர் பிளான்ட்டும் இந்த குட்டி குட்டி தொட்டியில் அப்படியே வச்சு விட்டேன். அது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு இங்கே நைட் டின்னருக்கு வந்து சரி நம்ம புதினா நிறையா வளர்ந்துருந்துச்சு நம்ம அந்த செடியில் க்ரோ பேக்கில். ஸோ அதையுமே அப்படியே கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரி நைட் டின்னருக்கு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு. அந்த ஸ்பைடர் பிளான்ட்டை சுற்றி இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை அன்னைக்கு வச்சுருந்தேன். அதெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. அந்த ஸ்பைடர் பிளான்ட்டை வந்து வளர்கிறதுக்கே விடல. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், அதை வேரோட அந்த கீரை செடி எல்லாத்தையும் பிடுங்கிட்டு தேவையான கீரைகள்லாம் கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். சரி நெக்ஸ்ட் டே நான் சமையலுக்கு வச்சுக்கலாம், அது போக இன்னும் கொஞ்சம் செடியிலலாம் கீரை இருந்துச்சு, அதை நெக்ஸ்ட் டே பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த அடியில் இருக்கிற வேர் பகுதி தண்டு பகுதியெல்லாம் வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பாட்டிங் மிக்ஸை வந்து அந்த பவுலுக்குள்ளே போட்டு இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் அப்படியே நட்டு வச்சுட்டேன். மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வந்து புது இலையாக தழைஞ்சு வரும். நாம் எப்பவுமே பாட்டிங் மிக்ஸ் பண்ணும்போது அந்த பாட்டிங் மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம செடி வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பாட்டிங் மிக்ஸ் பண்ணிட்டு உடனே செடி வைக்கிற மாதிரி போட்டிருந்தேன். அதில் ஒருத்தங்க வந்து gardening ரிலேட்டட் வீடியோ போடுறவங்க தான் போல இருக்கு யூடியூப்ல. ஸோ அவங்க வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி உடனே வந்து நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே செடி வைக்கக்கூடாது, அது ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளான்ட் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்க சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா அந்த மாதிரி டைம்ல பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிருந்தா மண் வந்து கொஞ்சம் அந்த ஒன் வீக் டைம்ல ரெடி ஆகி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பிளான்ட்ஸ் வைக்கும் போது நல்லா வரும். பட் எனக்கு அந்த அளவுக்கு நேரம் இருக்கிறதுல, அதனால வச்சு விட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சுது அப்படிங்கிறனால வந்துருவேன். சரி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கு பக்கமாயிடுச்சு. ஒரு டூ ஹவர்ஸ் மாடியிலேயே டைம் போயிடுச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா பிரெட் இருந்தது. பசங்க வந்துட்டு எதுவுமே சாப்பிட ரொம்ப பசி எடுத்ததுனே எனக்கு பிரெட் டோஸ்ட் பண்ணி கொடுங்க, frenchtoast வேணும் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. ஸோ அதை தான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டு எங்கள் நைட் சாப்பாடு வேணாம், எங்களுக்கு இதுவே போதும் அப்படின்ட்டானுங்க. ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் அதையும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். ஒரு half spoon sugar, white sugar வேணால் போட்டுக்கலாம், ப்ரௌன் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு, சின்னமோன் பவுடர் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட அதாவது பட்டைத்தூள் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது இருந்தாலுமே போட்டுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். என்கிட்ட அந்த சின்னமோன் பவுடர் பட்டையோட தூள் இல்லை, இருந்தால் நான் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அதுவுமே போட்டு நல்லா பீட் பண்ணிக்கிட்டு நம்ம வச்சிருக்கிற அந்த பிரெட் ஸ்லைசஸ் வந்து லைட்டாக அப்படியே டிப் பண்ணி, ரொம்ப போட்டு டிப் பண்ண வேணாம், எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிரும். லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்ல போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு திருப்பி திருப்பி எடுத்துட்டோம்னா அருமையான frenchtoast ரெடி ஆயிரும்.
பிரெட் பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பீஸ் என்னமோ தான் இருந்தது. அதனால் பசங்க வந்து frenchtoast போட்டு கொடுத்து அதை சாப்பிட்டுட்டானுங்க. அதனால் வந்து மாவு இருந்ததுனால சரி புதினா சட்னி அரைச்சிட்டேன். எப்படியும் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வருவார். ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இந்த புதினா சட்னி தோசை, ஸோ அதை தான் வந்து அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். என் பசங்களுக்கு இந்த ப்ரெட்டில் எந்த மாதிரி ஐட்டம் செஞ்சு கொடுத்தாலும் வேகமாக சாப்பிட்ருவாங்க. சாண்ட்விச்சாகவும் இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி frenchtoast, bread toast எதுவாக இருந்தாலும் ப்ரெட்டில் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. சரி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கேட்கறதுனால செஞ்சு கொடுத்துட்டேன். இதே தோசை இட்லி இந்த மாதிரி ஐட்டம்னா அவங்ககிட்ட கெஞ்சணும், வந்து சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடான்ட்டு. சரி ஹஸ்பண்ட் வந்துட்டார் ஆஃபீஸ்லேருந்து. ஸோ அதனால் அவருக்கு மட்டும் எனக்கும் அவருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிருந்தேன் சாப்பிட்றதுக்காக. வெயில் டைம்னால எப்படியுமே ஏசி போட்டு எல்லாம் ரூம்குள்ளே உட்காந்துருந்தோம். சரி அதனால் போய் அப்படியே உட்காந்துட்டு கூலாக அப்படியே காற்று வாங்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். டின்னரை முடிச்சுட்டு கவுண்டர் டாப் க்ளீனிங் இதெல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு கடைசியாக பண்ண வேண்டிய வேலை வந்து இருந்தது. இந்த மணி பிளா மணி பிளான்ட் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைப்பேன். அதுக்கு வந்து தண்ணியெல்லாம் மாற்ற வேண்டியது இருந்துச்சு. ஸோ அந்த மணி பிளான்ட் வாட்டர்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆரோ வாட்டர் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டேன். உப்பு தண்ணி நம்ம பிடிச்சோம்னா, பைப் வாட்டர் பிடிச்சோம்னா கண்டிப்பாக உப்பு படியும். ஸோ அதனால் நல்லா தண்ணி ஆரோ வாட்டரே பிடிச்சி அதில் போட்டு வச்சுக்கிறது. ஸோ ஃபைனலாக அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த டேக்கான ரொட்டீன் ஒர்க் அன்றைக்கி அப்படி தான் போச்சு. ஸோ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு vlog வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ thank you for வாட்சிங். Bye bye.